உலக போலீஸ் என்று சொல்லிக் கொள்கின்ற அமெரிக்கா சொல்லியும் யூரோப் யூனியன்கள் இந்திய பொருட்கள் மீது ஐம்பது சதவீத தாரிஃபை விதிக்கவே இல்லை. ஏன்? இந்தியாவுடனான எண்ணெய் வாங்குவதை உடனே நிறுத்த வேண்டும் என்று அமெரிக்கா அழுத்தம் கொடுத்தபோது ரஷ்யாவின் பங்கு அதிகமாக உள்ள, அதாவது நாற்பது சதவீதம் அதிக பங்கு கொண்ட ஒரு நிறுவனத்தின் உற்பத்தியை தற்போது வேண்டாம் என்று சொல்லி இருக்கிறதே தவிர மற்ற எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அமைதி கொண்டது ஐரோப்பிய யூனியன்கள். அதே சமயம் அந்த நிறுவனமோ சீனாவுக்கு தங்கள் உற்பத்தியை ஏற்றுமதி செய்ய ஆரம்பித்தது. ஆனால் தாரிஃபை கூட்டுவது பற்றி ஐரோப்பிய யூனியன்கள் எதையும் கண்டுகொள்ளவில்லை. ஆனால் யூரோப் இதற்கு எந்த எதிர்வினையும் ஆற்றாமல் இருப்பதற்கு என்ன காரணம்? இந்தியாவின் செயல்பாடு அப்படி என்னதான் இருந்தது? இந்தியா எப்படி அது தொலைநோக்கு பார்வையுடன் செயல்பட்டதன் விளைவுதான் என்று சொல்கிறார்கள் அறிஞர்கள். அப்படி என்ன இந்தியா தொலைநோக்கு பார்வையுடன் செயல்பட்டது? இந்தியாவின் தொலைநோக்கு பார்வையால் வந்த நன்மை என்னது அல்லது தாக்குப்பிடிப்பதற்கான காரணம் என்ன என்பதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாருங்கள். ஐரோப்பிய யூனியனில் பல நாடுகள் இருந்தாலும் ஐரோப்பிய காண்டினென்டில் ஜெர்மனி, பிரான்ஸ், பிரிட்டன் போன்ற நாடுகள் தான் மிக முன்னணி வகித்தது. இதில் பிரிட்டன் எப்போதும் தள்ளியே வந்துவிட்டது என்று சொல்ல வேண்டும். தற்போது இருக்கின்ற முக்கியமான நாடுகளில் முதன்மையானது என்பது பிரான்ஸ் மட்டும்தான். இந்த பிரான்ஸ் இந்தியாவின் மிக நெருக்க தோழமை கொண்டது. அதுதான் இந்தியாவின் வெற்றியும் கூட. இந்தியாவின் தோழன் இராணுவ பங்காளி, டிஃபென்ஸ் பார்ட்னர் மட்டுமல்ல, இந்தியாவின் ஐந்தாவது தலைமுறை விமானம் தயாரிப்பதற்கான என்ஜினை கூட பிரான்சுடன் இணைந்துதான் நாம் தயாரிக்கிறோம் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. ராஃபேல் விமானத்தை பிரான்சிடம் இருந்துதான் நாம் வாங்கினோம் என்பதும் மறந்துவிட முடியாது. ஆக பல நெருக்கமான இராணுவ சம்பந்தமான உறவை பிரான்சுடன் இந்தியா ஏற்படுத்தி கொண்டது என்பதுதான் இந்திய ஆட்சியாளர்களின் மிக வெற்றி என்று வேண்டுமானால் சொல்லலாம். அந்த வகையில் இந்தியாவுடனான நெருக்கமான உறவுகளும் ஒப்பந்தங்களும் கொண்டுள்ள பிரான்சிற்கு இந்தியாவை எதிர்த்து நிற்பது என்பது அவ்வளவு எளிதான விஷயமல்ல. அதனால் தான் பிரான்ஸ் அடக்கி வாசிக்கிறது. பிரான்சுடனான இந்த நட்பிற்கு பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பித்து வைத்தவர் அடல் பிஹாரி வாஜ்பாய் தான். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினான்கில் வந்த ஆட்சியாளரான நரேந்திர மோடி அதற்கு முன்னுரிமை அளித்து அதை தொடர்ந்து மிக நெருக்கத்துடன் செயல்படுத்தினார். இந்தியாவுடன் அதிக வேற்றுமை பாராட்டாத, பொருளாதார தடைகள் எதுவும் விதிக்காத, இந்தியாவுடன் மென்மையான போக்கையும் நட்பையும் பேணுகின்ற பிரான்சின் நட்பை அடையாளம் கண்டுகொண்ட பாரத பிரதமர் அதை பலப்படுத்த விரும்பினார், பலப்படுத்தினார். மிக உறுதியான டிஃபென்ஸ் பார்ட்னர்ஷிப் உடைய நாடாக இந்தியாவிடம் பிரான்சை உருவாக்கினார் பாரத பிரதமர். ரஷ்யாவிற்கு அடுத்ததாக இந்தியாவிற்கு மிக நெருக்கமாக இந்தியாவின் டிஃபென்ஸ் பார்ட்னர் யார் என்று கேட்டால் அது சந்தேகம் இல்லாமல் பிரான்ஸ் என்று சொல்லலாம். அந்த வகையில் தான் ராஃபேல் விமானம் பிரான்சிடமிருந்து வாங்கப்பட்டது. இந்தியாவுக்கு எதிராக வருகின்ற எந்த நடவடிக்கையை முதலில் எதிர்த்து நிற்கின்ற நாடாக பிரான்சை நிப்பாட்டி வைத்திருக்கிறது இன்று இந்தியா என்றால் அது மிகையில்லை. ஐரோப்பிய யூனியன்களில் முதன்மை நாடான பிரான்சை இப்படி இந்த நிலைக்கு வைத்திருப்பதுதான் இந்தியாவின் ராஜதந்திரத்தில் ஒன்று.
அடுத்தது அந்த கண்டத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய நாடு என்று பார்த்தால் பிரிட்டன். அப்படி பிரிட்டன் எதிர்த்து வரக்கூடும் என்பதை முன்னமே தெரிந்து கொண்டுதான் அதற்கு வரலாற்று சிறப்புடைய வரிகளற்ற சுதந்திர வியாபார ஒப்பந்தத்தை சமீபத்தில் செய்து பிரிட்டனை தங்களுக்கு எதிராக திரும்பாமல் தடுத்து நிறுத்தியது இந்தியா. மூன்றாவதாக என்று பார்த்தால் இட்டலி என்ற நாடு. இட்டலியை ஆளுகின்ற ஜார்ஜியோ மெலன் அரசுடன் சிறந்த நட்பை உருவாக்கிய பாரத பிரதமர் இட்டலியன் உடனான உறவை மேம்படுத்தியதுடன் வியாபார தொடர்புகளையும் பலப்படுத்தியதால் இன்று தங்களுக்கு எதிராக இட்டலி வருவதற்கு யோசிக்க வைத்திருக்கிறது. அது தயங்கி நிற்கிறது என்பதும் உண்மை. அதனால் அவர்களும் இந்தியாவிற்கு எதிராக திரும்புவதை விரும்ப மாட்டார்கள். ட்ரம்ப் சொல்லியும் ஐரோப்பிய யூனியன் ஏன் குலுங்காமல் கண்டுகொள்ளாமல் இருக்கிறது என்று புரிகிறதா? அவர் அழுத்தத்தால் ஒரு சில நடவடிக்கை என்ற பேரில் திரும்பினாலும் நேர் எதிராக கடுமையாக ஐரோப்பிய யூனியன்கள் இந்தியா பக்கம் திரும்பாது என்பதுதான் உண்மை. பிரான்சிலும் பிரிட்டனிலும் தற்போதைய ஆட்சியாளர்கள் ட்ரம்பின் அரசியல் போக்கை விரும்பாதவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் தான் ட்ரம்பின் கூக்குரலை கண்டுகொள்வதே இல்லை. நெதர்லாந்துக்கும் இந்தியாவுக்கும் நல்ல உறவு உண்டு என்பதால் நெதர்லாந்தும் சற்று யோசிக்கும். யுஎன் பாதுகாப்பு கவுன்சிலில் கூட இந்தியாவை சேர்க்க வேண்டும் என்று பல முறை குரல் எழுப்பியவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மட்டுமல்ல, போர்ச்சுகல் அரசும் இந்தியாவை ஆதரித்து பல முறை யுஎன் பாதுகாப்பு கவுன்சிலில் சேர்க்க வேண்டும் என்று குரல் எழுப்பியவர்கள். கிரீஸ் இந்தியாவுடன் டிஃபென்ஸ் பார்ட்னர்ஷிப்பாக விரும்புகின்ற ஒரு நாடு. காரணம், கிரீஸுக்கு எப்போதும் துருக்கியுடன் ஒரு தலைவலி இருந்து கொண்டே இருப்பதால் மோதல் போக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. எனவே இவர்கள் இந்தியாவின் டிஃபென்ஸ் பார்ட்னர்ஷிப்பாக விரும்புகிறார்கள். இருவருக்கும் பிரச்சனைக்கு காரணமான சைப்ரஸ் என்ற மெடிடேரியன் கடல் பகுதியில் உள்ள நாடுதான் இதற்கு காரணம். ஆனால் அந்த நாட்டுடன் நல்லுறவை வளர்த்து கொண்ட இந்தியா கிரீஸ் நாட்டு எடுக்கும் கருத்திற்கு ஆதரவாக நின்றது என்பதும் உண்மை. அதனால் கிரீஸிற்கு இந்தியாவுடனான ஒரு ஈர்ப்பும் ஆதரவும் உண்டு என்பதில் மறுப்பதற்கில்லை. எனவே கிரீஸும் இந்தியாவிற்கு எதிராக திரும்புவதில் சற்று தயங்கும் என்பதிலும் மாற்று கருத்தில்லை. அடுத்தது பார்த்தோமானால் ஜெர்மனி இந்தியாவுடன் அதிக வர்த்தகம் செய்யும் நாடு மட்டுமல்ல, அவர்களுக்கும் நமக்கும் பல வகைகளில் உறவுகள் உண்டு என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே அவர்கள் ஒருபோதும் ஜெர்மனி அவ்வளவு எளிதில் இந்தியாவை எதிர்த்து நிற்கவோ எதிர்க்கவோ விரும்பாது. அடுத்தது ஸ்வீடன் இந்தியாவுக்கு மிக முக்கியமான ஐரோப்பிய நட்பு நாடுகளில் ஒன்று. இப்படி உறவுகளை மேம்படுத்திக் கொண்டே வைத்திருந்ததுதான் இந்தியாவின் வெற்றிக்கு முக்கிய காரணம். இந்த ஐரோப்பிய நாடுகளுக்கெல்லாம் பரஸ்பர பயன்கள் நம் உறவுகளில் இருக்கிறது. ஆகவே நம்முடைய நட்புறவு மிக முக்கியமானது. அது அது வர்த்தகமானாலும் பொருளாதாரமானாலும் இல்லை நம்முடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்டதானாலும் எப்படி பார்த்தாலும் நாம் அடிக்கடி மாறி மாறி உதவ வேண்டியதும் ஒத்துழைக்க வேண்டியதும் இருக்கிறது என்பதை இந்தியா அடிக்கடி அவர்களுக்கு உணர்த்தியதால் அவர்கள் அதிக நட்பு பாராட்டவே விரும்புகிறார்கள் என்பதுதான் உண்மை. அதனால் தான் ட்ரம்பின் குரல் அங்கு எடுபடவில்லை என்பது முக்கிய. சுருக்கமாக சொன்னால் ஐரோப்பிய யூனியனில் உள்ள மிக முக்கியமான ஏழு எட்டு நாடுகள் அல்லது பாதிக்கு மேற்பட்ட நாடுகள் இன்று இந்தியாவிற்கு ஆதரவான மனோநிலை கொண்டவர்கள்.
ஆனால் யூனியனின் தலைமையில் இருந்து கொண்டு ட்ரம்ப் கொடுக்கும் அழுத்தத்தால் ஏதாவது ட்ரம்பை திருப்திப்படுத்த செய்ய வேண்டும் என்ற நோக்கில் ஒரு சில நிறுவனங்களுக்கு தடைகள் அது இது என்று கொண்டு வருகிறதே தவிர, முக்கியமாக அவர்கள் நேர் எதிராக நிற்பதோ அல்லது ட்ரம்ப் சொல்வது போல தாரிஃபை ஏற்றவோ அவர்கள் தயாராக இல்லை. மட்டுமல்ல, ஐரோப்பிய யூனியன் சொல்லியிருப்பது என்ன, இந்த ஆண்டு முடிவிற்குள் இந்தியாவுடன் ஒரு வியாபார ஒப்பந்தம் போடுவது என்று ஐரோப்பிய யூனியன்கள் அறிக்கை வேறுவிட்டிருக்கிறார்கள். ஐரோப்பிய யூனியன் கவுன்சிலும் சரி, அதன் பிரசிடென்ட்டும் சரி, இந்தியாவுக்கு அடிக்கடி வந்து பேச்சுவார்த்தை நடத்துபவர்கள், கலந்துரையாடல்கள் செய்பவர்கள், நெருங்கிய உறவை விரும்புபவர்கள். ஆக அவர்கள் ரொம்ப யோசித்துத்தான் எந்த முடிவும் எடுக்க வேண்டிய சூழலில் இருக்கிறார்கள். அப்படி யோசிக்கும் நிலைமைக்கு இந்தியா அவர்களை வைத்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனால் தான் ட்ரம்பின் கூக்குரல் ஐரோப்பிய யூனியன்களில் எடுபடாமல் போய்கொண்டே இருக்கிறது. யூனியனில் பாதி நாடுகளுக்கு மேல் இந்தியாவின் உறவை விரும்பும் நாடுகள் என்பதே இதன் நிதர்சனம். ட்ரம்பின் புலம்பலுக்கு இதுவும் ஒரு காரணம். இந்தியாவின் நம்பகத்தன்மையும் தைரியமும் துணிவும் உறுதியும் உலக நாடுகளை இப்போது அவர்களை ஏற்க வைத்திருக்கிறது. இந்தியாவை தலைமை பண்பை வருவதை அவர்கள் ஏற்க முன்வந்திருக்கிறார்கள் என்று வேண்டுமானால் சொல்லலாம். நண்பன் ரஷ்யாவின் ஆபத்து காலத்தில் அமெரிக்காவின் அதட்டலுக்கும் பின்னர் விட்ட மிரட்டலுக்கும் பயப்படாத இந்தியா ரஷ்யாவிற்கு ஆதரவாக பாரத பிரதமர் எடுத்த முடிவும் ரஷ்யாவின் கையிருப்பை வர்த்தக மூலதனத்தை தடை செய்து வைத்திருக்கும் அமெரிக்காவால் ரஷ்யா அடையும் பின்னடைவை தடுப்பதற்கும் திணறி நின்றபோதும் பொருளாதார நிலைமையை சீர் செய்ய உதவிய இந்தியாவுக்கு ரஷ்யாவோ மிகப்பெரிய நன்றி உணர்ச்சியுடன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறது. இந்தியாவின் எந்த தலைவர்கள், அமைச்சர்கள் என யார் சென்றாலும் அவர்களை மிக மகிழ்ச்சியோடு ரஷ்யா எதிர்கொள்ள அல்லது வரவேற்க காத்திருக்கிறது. பாரத பிரதமரின் உறுதியான முடிவை ரஷ்யா மிக மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறது. அமெரிக்கா கடுமையான அழுத்தம் கொடுத்த போதும் மிக தெளிவாக இருந்தார் பாரத பிரதமர். அமெரிக்காவை பற்றி நன்கு தெரியும் என்பதாலும் அழுத்தம் கொடுத்து மற்றவர்களை எல்லாம் பிரித்து தனிமையாக்கி பிறகு தங்களை அடிமை ஆக்கி விடுவார் என்ற தெளிவும் இந்திய பிரதமருக்கு இருந்ததால் தான் அவர் மிக தெளிவாக மற்ற நாடுகளுடன் எப்படி எப்படி உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் தெளிவாகவும் சாதுரியமாகவும் நடந்து கொண்டார். அமெரிக்கா என்ன செய்யும், பிற்காலத்தில் தங்கள் நிலைமை என்ன ஆகும் என்பதையும் ஊகித்திருந்தது இந்தியா. இங்கு அவரவர் நாடே அவரவர்களுக்கு முக்கியம். எனவே அவரவர்கள் தங்கள் தேவைக்கு ஏற்றபடி, சந்தர்ப்பத்துக்கு ஏற்றபடி தங்கள் நிலைமைகளையும் உறவுகளையும் மாற்றிக்கொள்வார்கள். இந்தியாவும் அதைத்தான் செய்கிறது. யாரையும் முழுமையாக நம்பியதாக இல்லை. சீனாவுடன் கொள்கின்ற உறவும் அது போன்றதுதான். ஆனால் ரஷ்யாவுக்கு செய்கின்ற உதவியால் ரஷ்யா எப்போதும் இந்தியாவை நன்றி உணர்ச்சியுடன் தான் பார்க்கிறது. உலக சமூகத்தில் இந்தியாவுக்கு ஆதரவான தீர்மானங்கள் எடுப்பது எதுவாயினும் ரஷ்யாவும் ரஷ்யாவின் ஆட்சியாளர் புடினும் முன்னணியில் வந்து நிற்கிறார்கள் இந்தியாவிற்கு ஆதரவாக. இந்தியாவும் சீனாவும் இன்று உறவு கொண்டாடுவது அது சந்தர்ப்பவாதமாக இருக்கலாம் அல்லது தற்காலிகமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இப்போதைய அதிக நெருக்கத்திற்கு முக்கிய காரணமாக அமைந்தது ரஷ்யா தான்.
ஷாங்காய் மாநாட்டில் இந்தியாவின் கோரிக்கைகள் தீவிரவாதம் உட்பட்ட பாகிஸ்தானுக்கு எதிரான பல கோரிக்கைகளுக்கு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதும் ரஷ்யாவின் பங்களிப்பு மிக மிக அதிகம்.
करेंगे है। फिलहाल ये बैठक शुरू हो चुकी है। इसके मौके पर जो तमाम देश हैं उनके हितों को लेकर चर्चा की जाएगी।
சீனாவையும் அதை ஒத்துக்கொள்ள வைத்ததிலும் ரஷ்யாவிற்கு அதிக பங்கிருக்கிறது.
कैसे आपसी हित को लेकर।
மட்டுமல்ல, இந்தியா லத்தீன் அமெரிக்க நாடுகளுடனும் இந்தியா உருவாக்கிய நட்புறவும் இன்று மிகப்பெரிய பலம் சேர்க்கிறது, கை கொடுக்கிறது. பிரேசில் உயிர் நண்பன் என்ற அளவில் நெருங்கி வந்து நிற்கிறது. அர்ஜென்டினாவுடனான நட்பு மேம்பட்டு கொண்டிருக்கிறது. ஆப்பிரிக்க நாடுகளுடனும் சரி, கரீபியன் கடல் சார்ந்த நாடுகளுடனும் சரி, உறவை மேம்படுத்துவதிலும் அவை மிக பலமுள்ளதாக மாற்றுவதிலும் தங்களுக்கு ஆதரவு அளிப்பதிலும் இந்தியா தற்போது வெற்றி பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. வளர்கின்ற நாடான இந்தியா அமெரிக்கா போன்ற ஒரு வல்லரசான நாட்டின் வணிகப் போரை எதிர்கொள்ளும் போது அல்லது வரிப்போரை எதிர்கொள்ளும் போது சில தடைகளை நாம் எதிர்கொள்ள வேண்டுவதும் மட்டுமல்ல, சில திணறல்கள் நமக்கு தற்காலிகமாக உருவாவதும் யதார்த்தமானது. அதே சமயம் அதைவிட பெரிய சந்தை உலக அளவில் நம்மால் உருவாக்க முடிவதும் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதும் நம்மை மேற்படி மேற்படி நம்மளை விரிவாக்கிக் கொள்ள நம்மளை உந்து சக்தியாக அமைவதும் இதே அழுத்தம்தான் என்பதும் மறக்க முடியாது. ஆகையால் இப்போது ஏற்படுகின்ற திணறல்களும் சில சிரமங்களும் தற்காலிகமானவையே. மற்றபடி அமெரிக்காவால் இன்று பழையது போல இந்தியாவை ஆட்டி வைக்க முடியாது. இன்று இந்தியாவின் கொள்கையிலும் அதன் போக்கிலும் வெற்றியின் பாதையிலே இருக்கிறது என்பதுதான் உண்மை. ட்ரம்பை மட்டும் நம்பி நாம் பின்னால் சென்றால், அவர்களிடம் நாம் அடிமை சாசனம் சொல்லி அவர்கள் பேச்சுக்கு ஒத்துக்கொண்டால் நமது பொருளாதாரம், நமது எதிர்காலம் எல்லாமே ட்ரம்பும் அவரை தொடர்ந்து வரும் அமெரிக்க ஆட்சியாளர்களின் விரலில் சுற்றுகின்ற சாவிக்கொத்தாக மாறிவிடும் நமது நிலைமை. நம் மக்களின் உழைப்பை முழுவதும் விலைவாசியை கூட்டி பிழிந்தெடுத்து ஊற்றி குடித்து விடுவார்கள் வெள்ளையர்கள் என்பதுதான் உண்மை. இதற்கு நீங்கள் தெளிவு என்னவென்று கேட்டால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் பெட்ரோல் விலை என்னவென்று பாருங்கள். எண்பத்தி நான்கிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் என்ன விலை என்று பாருங்கள். இரண்டாயிரத்தி நான்கில் வந்தபோது அது என்ன விலை என்று பாருங்கள். இரண்டாயிரத்தி நான்கிலிருந்து பதினான்கில் எட்டும் போது என்ன விலை என்று பாருங்கள். எவ்வளவு பெட்ரோல் விலை எத்தனை மடங்கு மடங்காக ஏறி இருக்கிறது என்பதை சாதாரணமாக கூகுளில் சென்று பார்த்தாலே உங்களுக்கு தெரிந்துவிடும். நமது வரிப்பணத்திலிருந்து சப்சிடியும் கொடுத்த பிறகுதான் இந்த விலை இப்படி எகிரி இருக்கிறது என்பதையும் மறந்துவிட வேண்டாம். ஆக இப்போதைய நிலைமையில் இவர்களின் பின்னால் சென்றோமானால் இதே எரிபொருளின் விலை பன்மடங்கு எகிரும். அது மூலமாக பொருட்களின் விலை எகிரும். நமது உழைப்பை முழுவதும் இவர்கள் ஊற்றி குடித்து விடுவார்கள் என்பது உங்களுக்கு தெளிவாக தெரிந்துவிடும். ஆனால் இன்று எந்த ஒரு தனிநாட்டையும் நம்பி இந்தியா இல்லை. இந்திய நாடும் இந்திய மக்களும் இன்று தனித்துவமாக செயல்பட தைரியம் கொண்டவர்கள் என்று நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். மட்டுமல்ல, விலைவாசியாலும் பொருளாதார நெருக்கடியாலும் நெருங்குவது மட்டுமல்ல, மலட்டுத்தன்மை கொண்ட உணவுகளை உட்கொள்ள வைத்து அவர்களே மருந்துகளையும் தந்து அவர்களையே மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனைகளையும் இங்கு நிறுவி நம்மளை கறந்து கொண்டே இருப்பார்கள். நாம் கறிக்காக வளர்கின்ற வெள்ளை கோழி போல அவர்களின் வருமானத்துக்காகவே வாழ்கின்ற கோழிகளாக நாம் மாறிவிடுவோம். அப்படிப்பட்ட நிலைமை நமக்கும் நமது எதிர்காலத்துக்கும் எதிர்கால சந்ததிகளுக்கும் வரக்கூடாது என்பதால் தான் இன்று இந்தியா துணிந்து நிற்கிறது. அப்படி நிற்பதற்கு பல அடித்தளங்களை நமது ஆட்சியாளர்கள் எடுத்திருந்தார்கள், எடுத்தார்கள், எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் என்பது உண்மை. ஆக இந்த காலகட்டத்தில் இப்போது நமது ஆட்சியாளர்கள் எடுக்கின்ற முடிவை பற்றி விமர்சிப்பவர்கள் நன்கு ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். கூகுளில் சென்று பழைய விலைவாசிகளை எல்லாம் சற்று உன்னிப்பாக பார்த்தால் எத்தனை எத்தனை ஆண்டுகளில் எப்படி எப்படி மாறியிருக்கிறது என்பதெல்லாம் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆக இன்றைய ஆட்சியாளர்களின் ராஜ தந்திரமும் திறனும் நட்புறவும் மற்ற நாடுகளை அரவணைத்து சென்றதும் முன்கூட்டியே தொலைநோக்கு பார்வையுடன் செயல்பட்டதன் விளைவுதான் இன்று எந்த ஒரு நாடும் இந்தியாவின் கண்ணுக்குள் விரலை விட்டு ஆட்ட முடியாத நிலையில் இருக்கின்றது என்பது உண்மை. அது அமெரிக்கா ஆனாலும் சரி என்ற விதத்தில் உலகிற்கு காட்டிக் கொடுத்திருக்கிறது இந்தியா. வெறும் பேச்சில் அல்ல, செயலில்.